உடனுக்குடன் நேரலை. நீலகிரி மாவட்டம் கூடலூர் பந்தலூரில் பெய்து வரும் தொடர் மழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் காட்சிகளை உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பந்தலூரில் பெய்து வரும் தொடர் மழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சிவகுமார். சிவகுமார், கூடலூர் பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால் என்ன மாதிரியான பாதிப்பு அப்பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது?
பூர்ணிமா, நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதியில் தொடர்ந்து கிட்டத்தட்ட 6வது நாளாக மழை பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக பார்த்தீங்கன்னாக்கா குடியிருப்பு பகுதி மற்றும் விவசாய நில பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கி நிற்கின்றது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் பெரிதும் அவதி அடைந்து வருகின்றனர். மேலும் கிட்டத்தட்ட அந்த பாடந்துறை ஆலவயல் பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா சாலையில் வெள்ள நீர் செல்வதால் அந்த பகுதியில் பொதுமக்கள் அந்த சாலையை கடக்க முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் பாடந்துறை பகுதியிலும் இதே போல சாலைகளில் வெள்ள நீர் ஓடுவதால் அந்த பகுதியில் உள்ள மக்களும் சாலையை கடக்க முடியாமல் அவதி உற்று வருகின்றனர். இந்த மழையின் காரணமாக இன்று பள்ளிகளுக்கு மற்றும் 2 தாலுகாக்களில் பள்ளிக்கு மட்டும் இன்று மாவட்ட நிர்வாகம் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர்ந்து மழை பெய்து வருவதால் புன்னம்புழா ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பொதுமக்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவித்து வருகின்றனர். மேலும் அந்த வெள்ளம் பாதித்த பகுதியில் உள்ள வீடுகளில் உள்ளவர்கள் பாதுகாப்பாக உள்ள முகாம்களுக்கு வர வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சிவகுமார்.